தேங்கூ ஸோ மச் எனக்காக கியூட்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு நான் நிறைய இந்த மாதிரி மீட் ஃபோன்ல பாத்திருக்கேன் அதுக்கப்புறம் இதே தேட்டர்ல வந்து வேற ஒரு படத்தோட ப்ரெஸ் மீட்க்கு நான் கெஸ்ட் வந்திருக்கேன் ஸோ இன்னைக்கு நான் வந்து என்னோட வெப்சீரிஸ்க்கு வந்தேன் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லா ஃபீல் பண்றேன் சான்ஸ் எனக்கு கொடுத்த ஜி ஃபைவ்க்கு ஒரு மிகப்பெரிய நன்றி அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரிப்ட் என்கிட்ட சொன்னது வந்து ராஜேஷ் என்னோட ஈரமான ரோஜாவே ஒர்க் பண்ணாரு சாரி எஸ்எம்ல எம்ல ஒர்க் பண்ண சரவணி மீனாட்சியில பண்ணுறேன் பண்ணுவாரு தான் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கிரிப்ட் சொன்னாரு அதுக்கப்புறம் முருகன் சார் ஒரு ரெண்டு எபிசோட்ஸ் சொன்னாரு அவர் இங்க காணும் அப்படிதான் நான் ஃபர்ஸ்ட் இந்த சீரீஸ்குள்ள வந்தேன் அதுக்கப்புறம் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி சொல்லும் ஸோ இது நானுமே தேங்க்ஸ் சொல்ற ஒரு ஸ்டேஜாவே எடுத்துக்கிறேன் எஸ்எஸ் குரூப் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கும் ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஒரு பெரிய நன்றி அப்புறம் பிரீத்தி மேம் கௌஷிக் சார் தீனா சார் அப்புறம் ஹென்ஜி கேமராமேன் சார் ராஜேஷ் முருகன் சார் நந்தகுமார் சார் நிதின் பிரவீன் சரவணன் விஜய் ஷாலு முத்து அருள் அனில் அப்புறம் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய பெரிய நன்றி இவ்வளவு நேரம் நீங்க எங்களுக்காக உட்கார்ந்து எங்களோட சீரீஸ் பார்த்து இவ்வளோ பேர் வந்ததுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி அண்ட் எங்களோட வந்த போது சோசியல் மீடியால நிறைய பேர் நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க சோ சோசியல் மீடியா ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு பெரிய நன்றி அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் தேங்க்யூ நன்றி

சிங்காரன் சார் எல்லாருக்குமே தேங்க்யூ தந்திருக்கிற பிரசன் மீடியா எல்லாருக்கும் தேங்க்யூ கூட நினைச்ச கோ ஆக்டர்ஸ் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே தேங்க்யூ நவம்பர் டுவெண்ட்டி எயிட் என்னோட பர்த்டே கரெக்டான லீடாக நினைச்ச ஒரு வெப் சீரீஸ் வந்து தேங்க்யூ ரொம்ப ஷார்ட்டா தான் டைம் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கீங்க ஐ அப்ரிஷியேட் அண்ட் After a long time, my web series कनाहो back बन्द and thank you Kaushik sir, thank you Singha sir, Morgan sir, and whole team. इतने अल्ला character in a थका गा. I think ना justify पाने द and. Uh, எப்பவுமே லைக் என்னோட ஃபேவரட் ஜான் வந்து கிரைம் இல்ல மர்டர் மிஸ்ட்ரி இன்வெஸ்டிகேஷன் இதுதான் இருக்கும் அண்ட் அதுல நான் ஒரு பாட்டா இருக்கிறது ஐ என்ஜாய் டூயிங் இட் தேங்க்யூ சோ மச் டு ஈச் அண்ட் எவ்ரி ஒன் நான் ஒரு பேரா சொல்ல ஏதாவது பேர் விட்டு போற ரொம்ப தப்பாயிடும் ஸோ அதனால இங்க இருக்கிற எல்லாருக்கும் எங்க டீம்ல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ நான் எப்பயும் சொல்ற மாதிரி இது வந்து ஒரு நன்றி சொல்ற மேடையா தான் இப்ப ப்ரொட்யூசர் சிங்காரன் சார் சொன்ன மாதிரி நானும் ஒரு நன்றி சொல்ற மேடையா தான் எப்பயுமே பயன்படுத்துறேன் இன்னைக்கு வந்து நாலு நன்றிகள் நான் சொல்றோம் அதோட வந்து ஒரு சாரியை நான் சொல்றோம் அந்த சாரியோட நான் முதல்ல தொடங்குறேன் இப்ராஹிம் சார் இன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அவர் வந்து எனக்கு ஒரு நல்ல நண்பர் ரொம்ப வருஷமா தெரியும் எனக்கும் அவருக்கும் வந்து ஒரு சின்ன வாக்குவாதத்துல ஏதோ ஒரு நான் ஒரு வார்த்தையை விட்டுட்டேன் வெரி வெரி சாரி நான் என்ன அந்த மாதிரி வந்து முதல்ல நான் பேசுறதுக்கு முன்னாடி நான் யோசிக்கணும் ஏன்னா சர்க்காஸ்டிக்கா நம்ம சொல்றோம் ஆனா அது ஆப்போசிட் சைட்ல எப்படி போய் சேரும் அப்படின்னு கிடையாது அதனால வெரி வெரி சாரி எல்லாம் முன்னாடி நான் அந்த நன்றி சாரி சாரி கேட்டுக்கிறேன் ரேகை அப்படிங்கும்போது இது வந்து ஒரு எப்படி நம்ம ரேகை அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு யூனிக் ஐடென்டிட்டியோ அந்த ரேகை அப்படிங்கிறது ஜி ஃபேக்கும் வந்து ஒரு யூனிக்கான ஒரு ஐடென்டிட்டியா மாறும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க ப்ரூஃப் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல நிற்கும் போது நீங்க பாப்பீங்க ரிலீஸ் ஆக போகுது பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப லைக் பண்ணுவீங்க அப்படிங்கற மாதிரி நம்ம பேசுவோம் ஆனா இன்னைக்கு இதை நீங்க பார்த்துட்டீங்க பார்த்துட்டு நீங்க ஆல்ரெடி வந்து உங்களுக்கு கன்க்ளூஷன் வெளியில பேசும்போது எல்லாருமே வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் தான் கொடுத்துருக்கீங்க அந்த மாதிரி வந்து ஜி ஃபைவ் இந்த வெப்சீரீஸ் இந்த பிளாட்ஃபார்முக்கு இந்த ரேகை அப்படிங்கிறது ஒரு யூனிக் ஐடென்டிட்டியாக மாறும் அப்படிங்கிறதுல எனக்கு மட்டும் இல்லை இன்ஷுர் நீங்க எல்லாருமே அதை வந்து நம்புவீங்க அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ அதை வந்து இன்னைக்கு உயிர்ப்பித்த ஃபர்ஸ்ட் வந்து இவர் சொன்ன மாதிரி தான் சரவன் சார் சொன்ன மாதிரி இந்த ராஜேஷ்குமார் அப்படிங்கிற அந்த பேர் வந்து ஒரு ஹவுஸ் ஹோல்ட் நேம் எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல வந்து என்னுடைய பேரண்ட்ஸும் ஆஹ் என்னோட ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஆட்கள் தான் எயிட்டி ஸ்கில்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நல்லாவே தெரியும் ஒரு சின்ன பொட்டிகரையில கூட எங்க வீட்டு பக்கத்துல நான் சார்க்க கூட சொல்லிட்டு இருந்தேன் நான் அந்த அபிராமப்படுறது கடல வந்து பாத்தீங்கன்னா ராஜேஷ்குமார் நாவல்கள் மினி நாவல் அப்படின்னு சொல்லுவாங்க சின்ன அந்த பெரிய ஜேம்ஸ் ஹேட்லி சேஸ் அந்த மாதிரி நாவல்கள் மாதிரி அதாவது ஒரு குவிக்கா ஒரு சைதாபேட்டில நீங்க வந்து பஸ்ல ஏறீங்கன்னா ஒரு பாரிஸ் கார்னர் போறதுக்குள்ள படிச்சு முடிக்கிற அளவுக்கு ஒரு குவிக்கா ஒரு கிரைம் வந்து படிக்கலாம் அப்படின்னாக்க அது வந்து ராஜேஷ்குமார் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை வந்து ஒரு கிரைம் அப்படிங்கிற கிரைம் எழுத்துக்கு மன்னர் அப்படின்னே சொல்லலாம் அவரோட ஒரு கதையை தழுவி தழுவின்னு சொல்றதை விட இன்ஸ்பயர் ஆகி இன்னைக்கு வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ஏன்னா லிட்ரேச்சர் வந்து ஆர்ட் வந்து லிட்ரேச்சர் ஷுட் பாரோ ஃப்ரம் லிட்ரேச்சர் அப்படிங்கறது நான் வந்து ரொம்ப நம்புறேன் அண்ட் எனக்கும் வந்து அஞ்சலி மேம் சொன்ன மாதிரி எனக்குமே வந்து கிரைம் ஹாரர் இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜாங்க இந்த கிரைம் அப்படிங்கிறது நேற்று கூட நைட் நான் வந்து ஒரு வேற ஒரு ஓடிடி தளத்தில் பயிர அகத்த கிறிஸ்டியோட ஒரு சீரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன் ஸோ இந்த ஹூ இட் யாரு செஞ்சாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி வேற இடம் வந்து ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் சஸ்பென்ஸா இருக்கும் அதை வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமா ரொம்ப அழகா கொண்டு வரதுக்கு அந்த புக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் அதை பத்தி டேரக்டர் அதிகமாக பேசுவார் ஸோ ஃபர்ஸ்ட் அவர்களுக்கு நன்றி அடுத்தது வந்து நம்ம அந்த எஸ் எஸ் குரூப் அப்படிங்கறத நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன் ஆனா அத தவமாய் தவம் இருந்து மாதிரி நிறைய வந்து பதினெட்டு சீரியல் பண்ணிருக்காங்க அதுல வந்து அதுக்கப்புறம் வந்து மதில் சிறுப்புகள் ஜாக்கிரதை இதெல்லாம் பண்ணிட்டு இவர் யாரு அப்படிங்கறத சத்தியமா இன்னைக்குதான் நான் ஆக்சுவலா அவரை வந்து நான் பாக்குறேன் ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு பேசுனது எல்லாமே டைரக்டர் அப்புறம் சி ஃபைவ்ல இருந்து பேசுனாங்க ஆனா ப்ரொடியூசர் அப்படிங்கிறது இந்த இதுதான் இந்த சிங்காரவெல் சார் அப்படிங்கிறது ரெண்டாவது நான் சொல்ல வேண்டிய நன்றி வந்து

ஒரு எஸ் எஸ் நேம் தமிழ் சினிமா சினிமா மட்டும் இந்த மாதிரி ஓடிடி தளத்திலையும் எங்களை நிறைய ஆர்டிஸ்ட்கு வந்து வாய்ப்பு கொடுக்காங்க நன்றி அவருக்கு மூன்றாவது இந்த ப்ராஜெக்ட்ல நான் வரத்துக்கே காரணம் வந்து ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லுவேன்னா கௌஷிக் சார் அண்ட் தீனா சார் சோ சடனா எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க இந்த மாதிரி ஏற்கனவே நான் ஜி ஃபைவ்ல அனந்தம் அப்படிங்கிற வெப்சீரீஸ் பண்ணியிருந்தேன் அவங்களுக்கு தெரியும் ஆனா வந்து இந்த ஒரு கதையில வந்து ஒரு ட்விஸ்ட் மாதிரி இருக்கு இதுக்கு நாங்க வந்து வேற யாரும் யோசிச்சுருந்தோம் ஆனா இது வந்து கரெக்டா நீங்க பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு அதாவது ஹோல்டு பண்ற இவ்வளோ பெரிய ஒரு கதாபாத்திரம் அதுக்கே வந்து நிறைய நல்ல வாழ்த்துக்கள் வந்து வெளியே எனக்கு கிடைச்சிது அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை என்ன நம்பி தீனா சாருக்கும் கௌஷிக் சாருக்கும் என்னுடைய மூன்றாவது நன்றி நான்காவது நன்றி அப்கோர்ஸ் வந்து எல்லா டெக்னிஷியன் இவங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு பேரா சொன்னா வந்து சொல்லலன்னா ஏதாவது தப்பாயிடும் அதனால அதுல ஒன்னே வந்து குறிப்பிட்டு நான் சொல்லணும் இப்ப நான் வந்து பண்ண அந்த மார்ச்சுரி மேம் கவிதா மேம் சொன்னாங்க இந்த மாதிரி நீங்க தென்காசியில போய் அதை ஷூட் பண்ணோம் அதுல வந்து நிறைய அந்த இதெல்லாம் தெரியுது அந்த ஆனா அந்த மார்ச்சுரியலாம் பாத்தீங்கன்னா இங்கதான் சொல்லலாமா சார் அதை அது வந்து பிஎஸ்என்எல் தான் இங்க வந்து செட்டு போட்டது எனக்கே அது உள்ள போகும்போது ஒரு உண்மையான ஒரு வந்து வந்து நான் நம்ம இமேஜின் பண்ணுவோம் கிரீப்பியா இருக்கும் அந்த கிரீபினஸ் அப்படியே வந்து கொண்டு வந்திருக்காரு அதுக்கு வந்து சரணம் சரண் உண்மையாவே பாராட்டணும் ஏன்னா அங்க நடிக்கும் போது உண்மையிலுமே எனக்கு நான் ஃபீல் பண்ணேன் ஏன்னா ஒரு மாதிரி வந்து ஒரு அந்த பிணங்கள் வந்து போற இடமா இருக்குன்னு இத நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிஎஸ்என்எல் ஆபீஸ்ல இருக்கிற வாட்ச்மேன் சொல்லியிருக்காரு இனிமே நாங்க போகும்போது எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும் அந்த சம்பவம் நடந்தது சோ எடிட்டராக இருக்கட்டும் கோ டைரக்டர்ஸ் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அப்புறம் என்னோட கூட சேர்ந்து நடிச்ச அனைத்து கலைஞர்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய நான்காவது நன்றி இந்த ஜி ஃபைவ் வெப் சீரீஸ் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க இதுக்கு நீங்கள் கொடுக்குற நல்ல ரிவ்யூ டெஃபினட்டாக வந்து எங்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு வார்த்தை நல்லா சொன்னால் கூட இது ஆடியன்ஸ்க்கு இதை கொண்டு சேர்க்கும் தயவு செஞ்சு சொல்லுங்க இதை பற்றி நிறையா பேசுங்க நிறையா மக்கள் கிட்ட இதை கொண்டு போங்க தேங்க்யூ ஸோ மச் சார் நான் மீட் பண்றேன் கௌஷிக் சார் அனைத்து அவர் சார் சொல்றாரு ராஜேஷ்குமார் நாவல் இருந்தா நல்லா இருக்கும் அந்த ப்ராஜெக்ட் சார் சொல்றாரு அதுக்கப்புறம் நான் ராஜேஷ்குமார் சாரோட நாவல் நிறைய படித்தேன் சாப்பிட்ட பேசினேன் அதுக்கப்புறம் எனக்கு வந்து உலக விளை கிழங்குற ஒரு நாவல் எனக்கு கிடைக்குது அதுல இருந்து சில சம்பவங்கள் சொல்றதுக்கு இல்லை ஏன்னா எனக்கு இன்னும் வேலை இருக்கு அதனால நான் எதுவும் பெருசப்படுத்து வரலாம் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் கௌசிக் சார் ரொம்ப தேங்க்ஸ் ஹென்றி ரொம்ப தேங்க்ஸ் ஹென்றி ரொம்ப கஷ்டப்பட்டா தான் நாள் நான் ஷூட்டிங்ல இல்லை ஹென்ரி ரொம்ப ஸ்ரீம் அணிக்க எடிட்டர் தோரி பிரகாஷ் பிரணந்த அப்புறம் எல்லாருக்கும் நன்றி வணக்கம்